அலுவலகத்தில் உலக தொழுநோய் எதிர்ப்பு தினமாக அனுசரிப்பதை மாவட்ட ஆட்சியர் சாந்தி உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டார். உலக தொழுநோய் எதிர்ப்பு தினம் இருவார விழாவாக முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று முதல் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மாவட்டம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதன் முக்கிய நிகழ்வாக மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் தலைமையில் ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், தவறான புரிதல் அகற்றுவோம், நோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் குணப்படுத்துவோம் என்ற நோக்குடன் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளின் போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் அமுதவள்ளி, மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி, மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் ஜெயந்தி, துணை இயக்குநர் தொழுநோய் மருத்துவர் புவனேஸ்வரி, மருத்துவர்கள், கிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
தொழுநோய் முற்றிலும் குணமாக்கக்கூடியது. ஆரம்ப நிலையில் சிகிச்சை உடன் குறைபாடு ஏற்படாது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். இணைந்து ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.